இந்த ப்ராப்ளம் பாருங்க. Two numbers are there in the ratio 3:5. If the sum of the numbers is 144, then what is the larger number? இரு எண்களின் விகிதங்கள் 3:5, அவற்றின் கூடுதல் 144 எனில் பெரிய எண்ணின் மதிப்பு காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரெண்டு நம்பரோட ரேஷியோ தான் 3:5. அப்போ இந்த ரெண்டு நம்பரை வந்து 3x 5x அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? இந்த ரெண்டை வந்து கூட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு 8x கிடைக்கும். இந்த 8x தான் 144. அப்போ x என்ன அப்படிங்கிறத பாருங்க. ஒரு 8 8, 8 8 64. ஸோ x வந்து 18 வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா லார்ஜர் நம்பர் கேட்டிருக்காங்க. அப்போ இதுல லார்ஜர் நம்பர் வந்து 5. ஸோ 5x, 5 into 18 எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும். 5 இன்ட்டு 8 9 8 40, மிச்சம் 4 9 90 வரும். ஆப்ஷன் டியை பாருங்க, அதான் இதோடைய ஆன்சர். அவ்வளோதான்.